வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் MRF நிறுவனம் கதவடைப்பு. சட்டமன்றம் கூடும்முன் தீர்வு ஏற்படாவிட்டால் தொழிலாளர் பிரச்சினை குறித்து EPS சட்டசபையில் பேசுவார். கே குப்பன் எக்ஸ் MLA எச்சரிக்கை. திருவொற்றியூரை பிறப்பிடமாக கொண்டு உலகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் உற்பத்தி தொழிற்சாலை அமைத்து செயல்படும் பிரபலமான வாகன டயர் உற்பத்தி நிறுவனமான MRF தனது திருவொற்றியூர் தொழிற்சாலையை தொழிலாளர்களுக்காக பல வருடங்களாக திருப்பி பெறக்கூடிய ரூபாய் 1.5 கோடி இன்சூரன்ஸ் தொகையை தர இயலாது என கதவடைப்பு செய்துள்ளது. இதனைத் தொடர்ந்து தொழிலாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 17வது நாளாக தொடர்ந்து தொழிற்சாலையின் முன்பாக அமர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதற்கு பல்வேறு கட்சியினர் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று 27.9.2025 MRF தொழிற்சாலை வாயில் முன்பாக திருவொற்றியூர் அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே குப்பன் தொழிலாளர்களுக்கு ஆதரவாக 7வது வட்ட மாமன்ற உறுப்பினர் கே கார்த்திக் முன்னிலையில் தொழிலாளர்கள் மத்தியில் பேசினார். அப்போது MRF தொழிலாளர் பிரச்சனையை இந்த அரசு நினைத்திருந்தால் ஒரே நிமிடத்தில் முடித்திருக்க முடியும். திமுக கூட்டணி கட்சியினர் பலர் வந்து இங்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். அவர்கள் முதல்வரிடம் பேசி சரி செய்திருக்கலாம், ஆனால் செய்யவில்லை. தொழிலாளர்கள் நீண்ட காலமாக போராடி வருகிறார்கள். இந்த தொழிலாளர் பிரச்சனை அக்டோபர் 14க்குள் தீர்வு காணப்படாவிட்டால் நடைபெறவுள்ள சட்டமன்ற கூட்டத்தொடரில் முன்னாள் முதலமைச்சர், அதிமுகவின் பொதுச் செயலாளர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி கவனத்திற்கு கொண்டு செல்வேன். அவர் இந்த பிரச்சனையை சட்டசபையில் எழுப்பி தக்க நடவடிக்கை எடுப்பார் என எச்சரிக்கை விடுத்தார். இதனைத் தொடர்ந்து தொழிலாளர்கள் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். முன்னதாக திருவொற்றியூர் அஜாக்ஸிலிருந்து MRF தொழிலாளர்கள் இருசக்கர வாகனங்களில் திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே குப்பன் வருகை தந்த காரை சூழ்ந்து ஊர்வலமாக அழைத்து வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்றைய தினம்
கொஞ்சம் சைடாக
MRF தொழிற்சாலை நிர்வாகம்
கொஞ்சம் பின்னாடி.
சட்டவிரோதமான கதவடைப்பு செய்திருப்பதை கண்டித்து கம்பெனியுடைய தொழிற்சாலை வாசலிலேயே இந்த கதவடைப்பை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். தொழிலாளிகளை, எம்ஆர்எஃப் தொழிலாளர்களை தொழிற்சாலைக்குள்ளே அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைய தினம் எம்ஆர்எஃப் தொழிற்சங்கத்துடைய தலைவர் எழில் கரோலின் அவர்களே, வெளி உபத்தலைவர் சந்திரவாசன் அவர்களே, உள் உபத்தலைவர் கோபிநாத் அவர்களே, செயலாளர் சுரேஷ்குமார் அவர்களே, இணைச் செயலாளர் சுரேஷ் அவர்களே, இணைச் செயலாளர் குமார் அவர்களே, பொருளாளர் விஜயகுமார் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கக்கூடிய எம்ஆர்எஃப் தொழிற்சாலையில் பணிபுரியக்கூடிய தொழிலாளர் தோழர்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நான் 10 வருஷம் இந்த தொழிலை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன். பல்வேறு போராட்டங்களை நான் இதே எம்ஆர்எஃப் தொழிற்சாலை நடந்த போராட்டத்தை பார்த்தவன் தலைமையேற்று ஊர்வலமாக நடத்தி கிருஷ்ணருடன் இந்த எம்ஆர்எஃப் தொழிற்சாலை வாசலிலிருந்து டோல்கேட் வரைக்கும் உண்ணாவிரதம் அந்த ஊர்வலத்தை முடிச்சு வச்சேன். ஆனா இன்னைக்கு நடக்கிற போராட்டம் எனக்கே ஒன்றும் தெரியல. இன்னைக்கு இந்த போராட்ட களத்தை சொல்லும்போது இந்த காப்பீட்டு திட்டம் இது 20 வருஷமா கொடுத்துட்டு வரேன். இப்ப ஏன் நிறுத்தணும்னு அவசியம்? எனக்கு தெரிஞ்சு இப்ப மேனேஜர் வேணும்னே இந்த கதவடைப்பை பண்ணணும் அப்படின்றதுக்காகவே இதை செஞ்சிருக்காங்கன்ற ஒரு எண்ணம் பொதுமக்கள் மத்தியில தோன்றும். தொழிலாளர் மத்தியை விட பொதுமக்கள் மத்தியிலேயே தோன்றக்கூடிய ஒரு வாய்ப்பை இன்றைக்கு எம்ஆர்எஃப் தொழிற்சாலை மேனேஜர் ஜிஎம் அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார் என்ற எண்ணம் தோன்றக்கூடிய வகையில் இது காப்பீடு திட்டம், இன்சூரன்ஸு. இன்னைக்கு தொழிலாளி வேலை செய்யறவங்களுக்கு இன்சூரன்ஸ் கட்டலன்னா அவங்க அடிப்பட்டா அவங்களுக்கு பாதுகாப்பு யார்? அவங்களுக்கு என்ன பணி பாதுகாப்பு? நாளைக்கு உயிரே போகுது, அவங்க என்ன பணம் பாதுகாப்பு வரும்? இதை கொடுக்கறதுக்கு 70 75 வருஷமா கொடுத்த நிர்வாகம் இன்னைக்கு கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இதை உடனடியாக கொடுக்கணும், கொடுக்க வேண்டும் என்று ஆணித்தரமாக கேட்டுக்கொள்கிறேன். கொடுக்கவில்லை என்றால் அதற்குண்டான விளைவை இந்த எம்ஆர்எஃப் தொழிற்சாலை நிர்வாகம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்பதை நான் எச்சரிக்கை செய்கிறேன். ரெண்டாவது, 61 தொழிலாளி 240 நாள் வேலை செஞ்சாலே சட்டப்படி அவனை கன்ஃபார்ம் பண்ணணும். 5 வருஷம் வேலை செய்யறேன்னா கன்ஃபார்ம் பண்ணா என்னடா இந்த தொழிற்சாலை என்ன எனக்கு தெரியல. நான் பார்த்துருக்கேன் ஒரு 45 வருஷமா 30-40 வருஷமா வேற ஜார்ஜ் இருந்த காலத்திலிருந்து ஜிஎம்ல இருந்து சாப்போர் போன வரைக்கும் பார்த்துருக்கேன். ஒரு தொழிற்சாலைக்கு ஒரு தாய் தகப்பு மாதிரி ஒரு ஜிஎம், நீ என்ன பண்ணணும்? தொழிலாளிகளோட பிரச்சனை இருக்குன்னா உன்னால முடியிற காரியத்தை பண்ணி தரணும் தவிர இதை விடுத்து கதவை லாக் பண்ணி 10-15 நாளா வெளியே இருக்காங்க, 14 17 நாளா இது பிரச்சனையே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இது எனக்கு தெரிஞ்சு பிரச்சனையே இல்லை.
இது இந்த ரெண்டு பிரச்சனையும் முடிக்கக்கூடிய பிரச்சனை, சட்டத்துக்கு உட்பட்ட பிரச்சனை, இவர்கள் கோரிக்கை வைத்திருக்க பிரச்சனை எதுவும் முடிக்க முடியாத ஒரு பிரச்சனை இல்லை. எனக்கு சம்பளம் கொடு, போனஸ் அதிகமாக கொடு, என்னுடைய பேச்சுவார்த்தையில இது நடக்கலன்னு சொன்னா நீ இந்த மாதிரி கோரிக்கை போறது நியாயமா இருக்கும். ஒண்ணுமே இல்லாத பிரச்சனை இந்த எம்ஆர்எஃப் தொழிலாளர் தொழிற்சங்கத்துடைய நிர்வாகம் பண்றாங்கன்னா உண்மையிலேயே வருத்தக்கூடிய விஷயம். அதுக்கு என்ன காரணம்? நான் உண்மையிலேயே நான் அரசியலா பேச வரல, நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கேன், நான் பண்ணி கொடுத்தாலும் சொல்ல வரேன். இது இந்த அரசு என்ன செஞ்சு, இந்த முதலமைச்சர் என்ன செஞ்சுட்டு இருக்கிறார்? நானும் பார்க்குறேன், டெய்லி தினமலர் பத்திரிகையில டெய்லி செய்தி போட்டே இருக்கான். நான் எல்லா நிகழ்ச்சியும் தினமலர் பத்திரிகை தினமலர் பார்க்காத ஒரு அரசியல்வாதி இருக்க முடியாது. பார்த்துட்டு ஏன் இதில் தலையிட்டு இந்த ஒரு வரியில சொன்னா ஒரு வரியில அரை மணி நேரத்துல இதை வேலைக்கு இந்த எம்ஆர்எஃப் இந்த வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பை இந்த அரசாங்கம் செய்யுது. நான் அதுக்கு உதாரணம் சொல்லணும்னா, நான் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதியில் வர்றதுக்கு முன்னாடி பிஜேபி இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் தேசிய தொழிற்சாலை 10 மாத காலம் மூடிட்டு 10 மாத காலம் அவங்க போராட்டம் நடத்துறாங்க. போராட்டம் நடத்தி தொழிற்சங்கத்துடைய செயலாளரையே சஸ்பெண்ட் பண்ணிட்டார், தொழிற்சங்க நிர்வாகத்தையே சஸ்பெண்ட் பண்ணிட்டார். 20 பேர் சஸ்பெண்ட் பண்ண இல்லை, அவங்க சம்பள உயர்வு கேட்டாங்க, போனஸ் உயர்வு கேட்டாங்க, அதனால நடந்த பிரச்சனை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அடுத்த ஆட்சி வந்து நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கேன், அம்மா முதலமைச்சர். சட்டமன்றத்தில் என்கிட்ட அந்த தொழிற்சங்க நிர்வாகிகள் வந்தாங்க. அவங்களை கூப்பிட்டு நான் அமைச்சரை பார்க்குறேன். அவங்க அரண்நாயகம் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர். நான் போய் பார்க்குறேன். பார்த்தோன்னே அவர் சொல்றாரு, உங்களுடைய பேச்சுவார்த்தையை பார்க்குறேன், நான் பண்ணிடுற நியாயமான கோரிக்கை தான். சொன்னது யாரு? அமைச்சர். ஏன்னா ஒரு 4 நாள் கழிச்சு கொஞ்சம் காரியம் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. வந்து தொழிற்சங்க நிர்வாகம் ஒரே ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமா வந்துட்டார். முடிச்சுட்டு 5 நாள் கழிச்சு திங்கக்கிழமையா நம்ம போய் ஈவினிங்காக அமைச்சரை பார்க்க போறோம். அமைச்சர் முகச்சிரிச்சுட்டு இருக்காரு. இதை போடுறாரு, அதை போடுறாரு, இதை போடுறாரு. நம்ம தொழிற்சங்க தலைவர்கள்லாம் வந்தவங்களாம் ஆள் தனியாக நின்றாங்க. அவர் என்ன கூப்பிட்டாரு, கூப்பிடுறது பெரிய விஷயம், இதில் தலையிடுங்க அப்படின்னு. நான் சொன்னேன், தொகுதி மக்களுடைய பிரச்சனை, இது என்ன பெரிய விஷயம்? இதுக்கு அவங்க லாக் பண்ணிடலாம், இவங்க போராட்டம் அவங்க லாக் அவுட் பண்ணி எத்தனை பேர் சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க, அவங்க வேலைக்கு போகணும். அதனால எங்களுக்கே ஓட்டு போடுங்க, அம்மா ஓட்டு போடுங்க, அம்மா முதலமைச்சர். என்ன நான் கோவப்பட்டு பேசுறேன், அது கோவமா பேசுறேன். நீ இல்லை இந்த முடியாது, 4 நாள் கழிச்சு வரேன், இல்லை இல்லை தொழிற்சங்க தலைவரெல்லாம் கூப்பிட்றேன், நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தவங்க எல்லாரும் பேசணும், நீ சரியா வர அப்படின்னு நான் வந்தேன். தொழிற்சங்க தலைவரை கூப்பிட்டு என்ன நடந்ததெல்லாம் எழுதுங்க எல்லாத்தையும் பண்ணிட்டு சட்டமன்றத்தில் விதி 55 கீழே ஒரு கோரிக்கையை சட்டமன்றத்தில் வரணும்னு போட்டு 55 விதியில போட்டேன். 5 நாள் ஆச்சு, எனக்கு பதில் கொடுத்தேன். அது எல்லா ஊருக்கும் எழுதினேன். அம்மா முதலமைச்சர் வந்து சட்டமன்றத்தில் உட்காந்தாங்க. உட்காந்து நான் போயிருந்தேன். என்ன போனேன், அம்மா ஜேசிபி தொழிற்சாலை என்ன பண்ணுறேன், எவ்வளோ இருக்காங்க, நான் பார்த்துக்கிறேன் போகிறேன். நான் உட்கார்ந்த 10 நிமிஷத்துல அம்மா பஸ்ன மண்டலத்துக்கு போனாங்க. பஸ்ன மண்டலத்துக்கு போன 2 நிமிஷத்துல அரண்மனை உள்ள போயிட்டாங்க. ஏன்னா இதை சொல்றேன்னா, ஒரு முதலமைச்சருக்கு உண்டான அதிகாரம் என்னன்றதை சொல்றதுக்காக தொழிலாளி அரசியலுக்காக சொல்றேன். உள்ள போன உடனே இவர் போனாரு. 5-10 நிமிஷம் கழிச்சு வெளியே வந்தாரு. என்னை பார்த்து முறைச்சாரு. நான் திரும்பி அன்னைக்கு விதி 55 கீழே வந்ததுக்கு ஈவினிங்கே எனக்கு பதில் கொடுத்துட்டாரு. மறுநாள் காலையில சபையில வருது. அம்மா என்ன பண்ணிட்டாங்க, எப்பவும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் கலந்துக்கிறாங்கன்னா எல்லா கேள்வி பதிலும் முடிஞ்ச பின்னாடி தான் வருவாங்க. அன்னைக்கு முன்னாடி வந்து சபையில் வருவாங்க. ஏன்னா என்ன பதில் கொடுக்க போறாரு, இவர் என்ன கேட்க போறாரு, என்ன பதில் சொல்றாருன்னு பார்க்கறது. வந்தாங்க. கேள்வி பதில் முடிஞ்சோன்னா விதி 55 எழுந்து தான் ஃபர்ஸ்ட் வருது. நான் எழுந்து கேட்கிறேன், இந்த மாதிரி இவ்வளோ தொழிலாளி வேலை செய்யறாங்க, இவ்வளோ தொழிலாளி 800 900 பேர் நிரந்தர தொழிலாளர், 1000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள், கான்ட்ராக்ட் தொழிலாளர்கள், இத்தனை குடும்பங்களும் புரட்சித்துறை அம்மா முதலமைச்சராக வந்து ஓட்டு போட்டுட்டாங்க. அம்மா முதலமைச்சரானா இந்த பிரச்சனை தீர்வுன்னு நினைக்கிறாங்க. அதனால ஓட்டு போட்டது தொழிற்சாலை திறக்க நடவடிக்கை எடுக்கப்படுவாங்க. ஒரு அமைச்சர் வந்து ஒரு வாரம் சொன்னார், இதை மிக விரைவில் தொழிற்சாலை திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டார். மிக விரைவில்னா எவ்வளவு நாள் சொல்ல முடியுமா? ஓரிரு நாட்கள்னா, ஓரிரு நாட்கள்னா என்னைக்கு இந்த பேச்சுவார்த்தை தொடங்கணும்னு கேட்டார். இன்றைக்கே பேச்சுவார்த்தை தொடங்கினார். அம்மா அவங்க அமைச்சருக்கு நன்றின்னு சொல்லி முடிச்சு விட்டோம். அன்னைக்கு சட்டமன்றம் 3 மணிக்கு தொடங்குற பேச்சுவார்த்தை மறுநாள் காலையில் 8 மணிக்குள்ள இந்த தொழிற்சாலையை திறந்து வைக்கக்கூடிய அதிகாரத்தை கொடுத்தவர் புரட்சி. அரசியலுக்காக ஒண்ணுமே இல்லாத பிரச்சனை. அன்னைக்கு தொழிற்சாலை நிர்வாகிகள்லாம் சஸ்பெண்ட். அன்னைக்கு எல்லாத்தையும் பண்ணி ஒரு வருஷமா அந்த பிரச்சனையை ஒரு நாள் அந்த அம்மா கவனத்துக்கு போனோம்னா பண்ண முடியும்னா இன்றைய முதலமைச்சர் ஏன் இதை செய்ய மறுக்கிறார்? எங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. இன்னைக்கு கூட இந்த குடும்பத்தோட போராடுறீங்க, கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி போராடுறீங்க, தேவையா? இது என்ன பிரச்சனை? இது முடிக்க முடியாத பிரச்சனையா? இதான் விடியா திமுக ஆட்சியுடைய சாதனை என்று சொன்னால் அதை கண்டிக்க கூட இடத்தில் அனைத்து இந்திய அண்ணா திமுக கழகம் கண்டிப்பாக இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எத்தனை தொழிலாளி? 875 பேர் இங்க தொழிலாளி இருக்காங்க, நிரந்தர தொழிலாளி, கான்ட்ராக்ட் 1000 பேர் இருப்பான். ஒரு 2000 குடும்பம் இன்னைக்கு நடுத்தர நிற்கும். எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிற எல்லாம் 50,000 சம்பளம் வாங்குறான், 60,000 அவன் கையில வாங்குறது வீடு கட்டுறதுக்கு வாங்கியிருப்பான், பிள்ளைகளை படிக்க வைக்க வாங்கியிருப்பான், கல்யாணம் பண்ண வாங்கியிருப்பான், கையில 10,000 வாங்குவான். இவன் ஒரு மாதம் வீட்டுல இருந்தா அன்னைக்கு பொழுது அன்னைக்கு அந்த மாதத்தை கழிக்கக்கூடிய சூழ்நிலை என்ன இருக்குன்னு முதலாளிக்கு தெரிய வாய்ப்பு இல்லை, முதலமைச்சருக்காக தெரியும்.
முதலமைச்சர் கவனம் செலுத்தணும் இல்லையா? நான் அரசியல் இல்லாமல் மறுபடியும் பேசுகிறேன். இந்த எம்ஆர்எஃப் தொழிற்சாலை உடனடியாக திறக்கப்பட வேண்டும். நீ அந்த இன்சூரன்ஸுக்கு உடனடியாக பணத்தை கொடு. அந்த 61 தொழிலாளிகள் கன்ஃபார்ம் இல்லை. எல்லாரும் இல்லை தானே? 240 நாள் தொடர்ச்சியாக வேலை செஞ்சா கொடுத்தா கன்ஃபார்ம் பண்ணி சட்டம் இல்லை. சரி, ஏசிஎல்ல அவங்க கேஸ் போட்டிருக்காங்க. இந்த கேஸை பண்ணி லேபர் மினிஸ்டர் கூப்பிட்டு லேபர் கமிஷன் கூட அதை முடிச்சு முடியாது. ஒரு வரியில வேலை சொன்னா முடிஞ்சுது. இது அமைச்சர் முதலமைச்சரே போதும். லேபர் மினிஸ்டர் கூப்பிட்டு சி.வி. கணேசன் கூப்பிட்டு லேபர் கமிஷனர் எம்ஆர் தொழிற்சாலை பிரச்சனையை முடிச்சு கொடுன்னு சொல்றேன். நான் இப்ப சொல்றேன், இன்னும் தொடர்ந்து அக்டோபர் 14 சட்டமன்றம் கூட போகுது. சட்டமன்றம் கூடுகிற வரை இது தொடர்ந்து 14ஆம் தேதி என்னுடைய கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்றத்துடைய எதிர்கட்சி தலைவர் சட்டமன்றத்திலே இந்த பிரச்சனையை எழுப்புவார். இந்த பிரச்சனை முடித்து நடவடிக்கை மேற்கொள்வார். இந்த தொழிலாளிகள் இதை எல்லா கட்சியும் அதை நான் இல்லை, இந்த கட்சிக்கே அப்பாற்பட்ட எம்ஆர்எஃப் தொழிலாளிகள் கண்டிப்பாக இந்த பிரச்சனையில அவங்க உரிமைக்காக போறாங்க. உரிமையில இன்சூரன்ஸ் இதை கொடுக்கணும். வருஷம் கொடுத்துருந்தா, போன வருஷம் கொடுத்துருந்தா, ஏன் இந்த வருஷம் மறுக்கிற? மறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பொம்மை ஜிஎம் கொண்டாந்து போட்டு இந்த மாதிரி வேலை செஞ்சுருக்கோம்னா இதனால யாருக்கு லாஸ்? தொழிலாளிக்கு லாஸ் இல்லையா? முதலாளிக்கு லாஸ். இப்படிப்பட்ட ஆளெல்லாம் நீக்கி அவங்க மாற்றி வேற ஆளை போட்டு ஒரு நல்ல நிர்வாகத்தை அமைச்சு தொழிலாளி உழைப்புக்கு சம்பளம் கேட்கிறான், உட்கார்ந்து சம்பளம் கேட்கிறான். அவருடைய உழைப்பை பற்றி எனக்கு தெரியும். எம்ஆர்எஃப் உள்ள போய் வெளியே தான் போயிட்டாங்க. உள்ள போனா கருப்பா அவன் முகத்துல இருந்து அந்த உடம்புல இருந்து துணி முழுக்க கருப்பா தான் இருக்கும். அந்த டயருடைய அந்த துகள்கள் கருப்பா தான் இருக்கும். அது இல்லாம அந்த டயர்ல தண்ணி வரதெல்லாம் பார்த்தா எனக்கே கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி வலுவான ஆண்டு பண்ண முடியாத சூழ்ச்சியெல்லாம் பண்ணி நீங்க உழைச்சிட்டு இருக்கிற தொழிலாளிய தயவுசெய்து சொல்ற மீண்டும் மீண்டும் என் நிர்வாகத்தை நான் கேட்டுக் கொள்கிறேன். மிக விரைவாக ஓரிரு நாளில் இந்த தொழிற்சாலை பண்ணி 61 பேர் கன்ஃபார்ம் பண்ண கேட்கிறீங்களா? தொழிற்சங்க தலைவரோட பேசு. நான் இப்ப இல்லைப்பா, 10 நாள் கழிச்சு கன்ஃபார்ம் பண்ணேன், ஒரு மாதத்துக்கு வந்தோம் சொல்லிட்டு தொழிற்சாலை தலைவர் இதுக்கு லாக் அவுட் பண்ணுவீங்க. லாக் அவுட் பண்ற அளவுக்கு இந்த பிரச்சனையா? இல்லையே. எனக்கு தெரிஞ்சு லாக் அவுட் பண்ற அளவுக்கு இந்த பிரச்சனை இல்லை. எதுக்கு லாக் அவுட்? இது தேவையான நம்முடைய தொழிற்சங்கத்துடைய தலைவர்கள் உடனடியாக இன்னும் இந்த பிரச்சனையை முன்னெடுத்திருக்கீங்க. இது பண்ணோம். இந்த அரசாங்கம் இது முன்னெடுக்கும். சட்டமன்ற உறுப்பினர் சப்போர்ட் கேள்விப்படுறேன். சப்போர்ட் ஆகுது என்ன பண்ணணும்? நான் குறையா சொல்றேன். இல்லைங்களா? ஒரு விஷயம் வெளியிட்டு ஏன் துணை முதலமைச்சர் அப்படின்னு ரயில் நின்னா எப்படியா இந்த பிரச்சனை, இந்த மக்கள் பிரச்சனை முடிக்கணுமா இல்லையா? இந்த முதலமைச்சரை பார்த்து கூட பண்ணி கொடு, லேபர் கமிஷனர் பாரு, லேபர் மினிஸ்டர் பாரு, லேபர் மினிஸ்டர் கமிஷனர் சொல்ல சொல்ல, ஏசிஎம் சொல்ல சொல்ல, என்ன இது தெரியுது? உண்மை இல்லையே. இதெல்லாம் பண்ணி கொடுக்கணும். என்னுடைய கோரிக்கை, இந்த அரசாங்கம் மீண்டும் சொல்றேன், இந்த உடனடியாக 1-2 நாள் முடிக்கணும். இது சட்டமன்ற கூடுகிற வரை தொடர்ந்தால் சட்டமன்ற கூட்டத்தில் முதல் நாளிலேயே நான் எடப்பாடியார் இந்த பிரச்சனையை கையில் எடுத்தால் இந்த பிரச்சனை முடித்து கொடுப்பார் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு மிக கூப்பிட்டவர் என்பது சத்தியமா தலைவர்கள் ஒரு 4 பேர் வராங்க. நீங்க வரணும்னா நீங்க வந்தால் இந்த பிரச்சனை முடியும். கண்டிப்பா இந்த பிரச்சனை முடிகின்ற வரை இந்த தொழிலாளர்களோடு நாங்கள் இருப்போம். நான் இருப்பேன். இந்த இயக்கம் இருக்கு. இது அரசியல் காரணத்தால சொல்றேன், நான் மீண்டும் சொல்றேன், உங்களை மாதிரி சாதாரண குடும்பத்திலிருந்து பிறந்து வளர்ந்து நான் உங்களோடு இருந்து கஷ்டப்பட்டு வளர்ந்தவன் நான். அதனால ஒரு தொழிலாளியோடு பாதிக்கப்படக்கூடாது. இந்த தொழிலாளி பாதிப்புக்கு நான் உறுதுணையாக என்றென்றைக்கும் இருப்பேன். உங்களுக்கு ஏதாவது உதவி வேண்டும் என்றால் கூட நாங்கள் எப்பொழுதும் செய்து தர தயாராக இருக்கிறோம். உங்களுடைய உழைப்பிலே, உங்களுடைய கஷ்டத்திலே பங்கெடுக்க நான் தயாராக இருக்கிறேன். எப்பொழுது அழைத்தாலும் உங்களுக்காக வர இருக்கிறேன் என்பதை தெரிவித்து, தேவைப்பட்டால் இடையில உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த நிர்வாகம் என்னோட வந்தா என்ன சுற்றுப்பயணம் இருக்காரு, எங்க பொதுச் செயலாளர், எதிர்கட்சி தலைவர், அவர் வீட்டுக்கு வந்தவொடனே நானே நீங்க வாங்க, நானே கூப்பிட்டு போறேன், அவர்கிட்ட மனு கொடுத்து பேசுவோம், சட்டமன்றத்தில் பேச வைக்கிறேன். நடவடிக்கை இருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு, எதுவுமே முடியாது, முடியாதா இருக்கா? ஏதாவது இருக்கா? முடியாதது ஏதாவது இருக்கா? முடியும். நம்மால் முடியும் நினைச்சா அது முடியும். முடியாதுன்னா முடியாது, முடியும். கண்டிப்பாக இந்த எம்ஆர்எஃப் தொழிலாளர்கள் பிரச்சனை மிக விரைவில் முடிக்கப்படும். முடிப்பதற்குண்டான நடவடிக்கை உந்துதலாக நம்முடைய அனைத்து இந்திய அதிமுக உங்களோடு நிற்கும் நிற்கும் என்று சொல்லி என்னை அழைத்து கௌரவித்து பேச வைத்த உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.